அதனால் கிறிஸ்தவனை பார்த்து சொல்ல ஒரு வார்த்தை, ஆவியிலே நடக்கின்ற ஒரு மனிதன். The, the Spirit of God is with us. ஆவி, தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறது. அதனால ஆண்டவர் சொல்றார், நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை நான் அனுப்புவேன், அவர்கள் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் உங்களுக்கு கற்பித்து உங்களை நடத்துவார். ஸோ ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது அவரை ஒரு நாளும் துக்கித்து அவளை ஒரு நாள் வேதனைப்படுத்தி உங்கள் செயல் மூலமாக அவரை வேதனைப்படுத்தாது. துர்க்கம், கோபம், மூர்க்கம், பொறாமை, தூசண வார்த்தைகள், இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் பொழுது நமக்குள்ள இருக்கிற ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்துகிறோம். அதுதான் உண்மை. அது நமக்கு தெரிகிறதில்லை. அநேக தேவ பிள்ளைகளுக்கு தெரிகிறதில்லை. அவர் செய்து விட்டு அடுத்த நாள் அடுத்த சர்ச்சைக்கு போயிட்டு ஆராய்ச்சி விட்டு வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் அப்படியே ஒரு வாழ்க்கை, அது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஏன் இதை தெரியாமல் செய்கிறதுக்கு காரணம் என்றால் அவர் வேதவசனத்தை வாசிப்பது. வேதவசனத்தை வாசிக்கும் பொழுதுதான் தெரியும், நான் இப்படி செய்கிற போது, இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடும் பொழுது நான் ஆவியானவரை துக்கப்படுத்துகிறேன் என்கிற ஒரு அறிவு எப்போ வரும் என்றால் வேத அறிவு அவனுக்குள்ள வரும் பொழுது. ஸோ அந்த வேத அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் பரிசுத்த ஆவியான வேதனைப்படுத்தாத வேதனைப்படுத்தக்கூடிய காரியத்துல ஒரு நாள் ஈடுபடாதபடிக்கு புதிய மனுஷனை தரித்து கொண்டு அவருடைய சாயலுக்கு ஒப்பாக பூர்ண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட எவ்வளவு வார்த்தைகள் இங்க போடப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? சிருஷ்டியுடைய சாயலுக்கு ஒப்பாக ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதுல அதான் போட்டிருக்கிறது. அவருக்கு ஒப்பாக, அவருடைய சாயலுக்கு ஒப்பான மனுஷனாக மாற வேண்டும் என்பதற்காகவே கிறிஸ்து இந்த உலகத்துல வெளிப்பட்டார். To conform to the image of his son. We are predestined for what? To, to be conformed to the image of his son. அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மாற வேண்டும். புதிய மனுஷனை தரித்துக் கொள்ள வேண்டும். புதிதாக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். மேலானவைகளை நாட வேண்டும். இவ்வளோ காரியம் நமக்கு இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அவர் வரும்போது மகிமையிலே அவரோடு கூட வெளிப்பட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வரும்பொழுது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவருடைய மகிமையிலே அவரோடு கூட வெளிப்படுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். வெளிப்படுத்துகிற அந்த நிருபத்தை வாசிக்கும் பொழுது ஆவியானவர் பிதாவுக்கு மணவாளனாகிய அவர் மணவாட்டியாக நம்மளை அவர் என்ன ஆயத்தப்படுத்துகிறார், அவரோடு கூட யுக யுக காலமாக இருப்பதற்காக. So the ultimate purpose of God is that, கடைசியாக தேவன் வைத்திருக்கிற பெரிய நோக்கம் என்னவென்றால், மணவாளனாய் அவர் மணவாட்டியாக நம்மளை அவரோடு கூட யுக யுக காலமாக இருப்பதற்காகவே அவர் அதற்காக காத்து கொண்டிருக்கிறார். It's all ultimate purpose. தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். சிருஷ்டித்த சாயல், பூரண அறிவு, புதிதாக்கப்பட்ட மனுஷன், புதிய மனுஷன் எல்லாமே என்னத்தை குறிக்கிறது என்றால், நீங்கள் இன்னும் பழைய மனுஷனுக்கு ஏற்ற ஒப்பான சாயலை விட்டு வாழாதபடி தேவன் வைத்திருக்கிற அந்த ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஓட்டத்திலே ஓட வேண்டும் என்பதை தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். ரோமர் எட்டு எட்டாவது அதிகாரம், ரோமர் எட்டாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அதில் அநேக காரியங்கள் மாம்சத்தையும் ஆஹ் ஆவிக்குரிய காரியத்தையும் குறித்து அநேக ஆஹ் ரோமர் எட்டு, ரோமர் ஏழு வந்து ஆஹ் நீங்க வாசிக்க it's a defeated chapter. But Roman eight வந்து ஒரு ஆஹ் ஒரு ஆவிக்குரிய ரீதியில ஒரு ஆஹ் ஒரு வெற்றி உள்ள ஒரு சாப்டர் என்று நாம் பார்க்க முடியும். அதுல ரோமர் எட்டு எட்டுல சொல்ல, மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். ஆனபடினாலே தேவனுடைய பிள்ளைகளாக கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மேலானவைகளை நாடுங்கள். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நிமிஷமும் காலையில் எழுந்தவுடன் நான் தேவனுக்கென்று முக்கியத்துவம் வைக்க. நமக்கு வேலை இருக்கிறது, வேலை ஸ்தலத்துக்கு போகிறோம், அநேக காரியங்களை உலகத்துக்கு உலகத்தில் உள்ள காரியங்களை ஈடுபடுகிறோம், நண்பர்களை பார்க்கிறோம், நம்ம வேலை ஸ்தலத்தில் இருக்கிற நிறைய பேரை பார்க்கிறோம். ஆனால் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய நோக்கம், உங்களுடைய காரியங்கள் எல்லாமே தேவனுக்கு ஏற்றவைகளாக அதிலே குறித்ததான ஒரு காரியத்திலே ஈடுபடுகிற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். ஏனென்றால் ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரிகரமான ஆசாரிய கூடாரமாய் பரிசுத்த ஜாதியுமாய் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். இதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைப்பு நம்மளை நம்மளை நாமே நினைப்பு ஊட்டிக் கொள்ள வேண்டும். நான் யார்?
Who am I? நான் யார்? நான் எப்படிப்பட்ட ஒரு ஜனமாய் இருக்கிறேன் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நாம் என்ன பண்ண வேண்டும்? சோதித்து அறிந்து நம்மை நாமே இத்தகைய வார்த்தைகளை நினைப்பிட்டுக் கொள்ள வேண்டும். உங்களை அந்தகாரத்தினின்று உங்களுடைய பழைய வாழ்க்கையான எல்லா விதமான சகல அசுத்தத்திலிருந்து அந்தகார வாழ்க்கையிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அந்த வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அவர் உங்களை தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் உங்களை வைத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு காரியம். பில்லி கிரகாம் ஒரு அவருடைய செய்தியில இப்படிப்பட்ட ஒரு கதையை சொன்னார். ஒரு மனிதன் பன்னியை பன்றியை பிடித்து வீட்டுக்கு கொண்டு வந்து அதனை நல்லா குளிப்பாட்டி அதனுக்கு நல்லா சென்டெல்லாம் போட்டு நல்லா ஹேர்லாம் நல்லா ட்ரை பண்ணி நல்லா அழகாக ட்ரெஸ்லாம் போட்டு நேராக சோஃபாவில் கொண்டு உட்கார வச்சு அதை அழகு பார்த்தார். அந்த பன்றி பார்க்கறதுக்கு மிகவும் ரொம்ப அழகா இருந்தது. அவர் கொஞ்ச தூரம் உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள, கிச்சனுக்குள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளேயும் அந்த பன்றி குடு குடு குடுன்னு ஓடி நேரா அங்கே பெரிய ஒரு சவுதி கிடந்தது. அந்த சவுதிக்குள்ள போய் அங்கே பறந்து கொண்டு தன்னைத்தானே அது எப்பவும் வாழ் எப்பவும் நார்மலா என்ன செய்யுமோ அதை செய்து கொண்டிருந்தது. சில நேரம் கிறிஸ்துவுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கிறது. ஆண்டவர் அவனை அழகு பார்த்து அவனை நன்றாக சிருஷ்டித்து கிருபையாக அவனை வைத்து அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவனுக்கு எல்லாவற்றையும் செய்து அவன் மேல கிருபையாக இருந்து இரக்கமாக இருந்து அவனுக்காக எல்லா செய்தும் செய்து விட்டு வைத்த உடனே நேரா ஓடி பழச என்ன செஞ்சானோ அதையே தான் செஞ்சு கொண்டே இருக்கிறான். எவ்வளவுதான் அவனுக்கு பூசினாலும் சரி, எவ்வளவுதான் சாயம் பூசினாலும் சரி, எவ்வளவுதான் சென்ட் அடிச்சாலும் சரி, எவ்வளவுதான் நன்மையான காரியங்களை செய்யணும், எவ்வளவுதான் கிருபையா இருந்தாலும் சரி, மனுஷன் செய்கிற ஒரு காரியம் அவன் என்ன செய்தானோ முன்னாடி அதையே தான் செய்து கொண்டே இருக்கிறான். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுது தேவனுடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுது இரக்கம் பெற்ற பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி தேவனுக்கென்று. முன்னே நீங்க தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுது தேவனுடைய ஜனமாய் இருக்கிற. முன்னே இரக்கம் பெறாதவர்கள் இப்பொழுது இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆதலால் தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது மாம்சீகமான எல்லா காரியத்தை விட்டு விலகி அவருக்கு நேராக ஓடுகின்ற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும்.
ரொம்ப ஒரு சோபரிங்கான ஒரு காரியம். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒரு சாதாரணமான ஒரு சண்டே போய் சர்ச்சை அட்டன் பண்ணியோ, ஃப்ரைடே ஃபாஸ்டிங் ப்ரேயரோ, இல்லை மற்ற காரியத்தை அட்டன் பண்ணி மற்ற நாட்கள் எல்லாம் உலகத்துக்கு ஒப்பான வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்க்கை அல்ல. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்றி வரக்கிற ஒவ்வொரு நாளும், it's every day, daily. லூக்கான சுவிசேஷ பதினாலு அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அழகாக சொல்லியிருக்கிறார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும், நான் சொல்வேன் ஒவ்வொரு நிமிடமும், இப்புள்ள காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிமிடமும் நம்மை தாமே வெறுத்து தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழும்படி அப்படிப்பட்ட ஒரு காரியத்திலே ஈடுபடுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். தேவன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரத்திலே இப்படி பா இப்படியான சில வார்த்தைகள் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை சொல்லி நான் இந்த செய்தியை முடிக்க ஆசைப்படுகிறேன். நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரம் ஏழுல இருந்து வாசிக்கும் பொழுது நிறைய காரியங்கள் இருக்கிறது. பதினோராவது வசனத்தில் நான் வாசிக்கிறேன். முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் பொழுது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியும் சாயாமலும் போனேனே, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சக்குரிய எல்லா தீமைக்குள்ளானனே என்று முறையிடுவாய். ஒரு அருமையான ஒரு காரியம், அப்படித்தானே? ரெக்ரெட்டிங், ரிக்ரெட், ரிக்ரெட் என்று சொல்லும் பொழுது கடைசி நாட்களை நம்ம உட்கார்ந்து நாம் செய்த காரியங்களை குறித்து நாம் துக்கிப்போம், வேதனைப்படுவோம். பிசாசு வைத்திருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? நாளைக்கு, அடுத்த வாரம், கொஞ்ச நாள் கழிச்சு, இப்போ இதை நான் செய்கிறேன், கொஞ்ச நாள் கழிச்சு நான் திருந்திக்கிறேன், இப்போ இந்த ஒரு பாவத்தை மட்டும் செஞ்சிடுறேன், நாளைக்கு நான் மனம் திரும்பிடுறேன். நிறைய பேர் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி எல்லா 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 காரியமும் எடுப்பாங்க. அது ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும், இல்லைன்னா ஒரு பத்து நாள், இல்லை ஒரு மாதம் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் சொன்ன போல் அந்த பன்றியின் கதை தான், மீண்டும் அதே காரியத்தில் ஈடுபடுவார்.
கடைசி நாட்கள் நிறைய பேர் இதை சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதன் மாம்சத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது பிசாசு அநேக காரியங்கள், அவன் பொய்யும் பொய்யுக்கு பிதாவுமாக தான் இருக்கிறான். அவன் பொய் சொல்வதே அவனுடைய வேலை. அவனோட முக்கியமான வேலையை பொய் சொல்வதுதான். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு நீ புதிதாக நான் மனுஷனா மாறிடுவேன், அடுத்த வாரம் ஒரு ஒரு வாரம் தானே, ஒரு வாரம் தானே, இதை மட்டும் பண்ணிட்டு அடுத்த வாரம். He always tells lie. அவன் வஞ்சகன். He is a deceiver. இந்த ஒரு வாரம், அடுத்த மாசம், ஒரு பத்து நாள், குறிப்பிட்ட நாளை சொல்லி அதை மாற்றிக்கலாம், நாளைக்கு மாறி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்று மரித்தால் நீ எங்கே போவாய் என்பதை நாம் அந்த நேரத்தில் அறிய மாட்டோம். மாம்சத்தினுடைய காரியத்தை நாம் யோசிக்கும் பொழுது அந்த பிசாசு சொல்லுகிற அந்த பொய்யும் உங்களுடைய அந்த மாம்சம் காரியம் ரொம்ப ஈடுபடும். ரொம்ப it's always go go along with each other. அவன் சொல்லுகிற பொய்யும் நீங்கள் மாம்சத்தில் ஈடுபட காரியமும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக போகும். கடைசியில் நம்ம காரியத்தில் ஈடுபடும் பொழுது அதுக்கப்புறம் தான் அந்த வசனம் சொல்லுவோம், ஐயோ போதகத்தை நான் வெறுத்தனே, கடிந்து கொள்ளுதல் என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரின் சொல்லை கேளாமலும் நான் உபதேசங்களின் செவியை கா காணாமல் போனேனே, எல்லா சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் எல்லாத்தையுமே என்று முறையிடுகிற பிள்ளைகளாக இல்லாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் மேலானவைகளை நாட வேண்டும். பூமியில் உள்ளவைகள் அல்ல, பூமியில் உள்ளவைகள் அல்ல, பூமியினுடைய காரியங்கள் அல்ல, மாம்சம் அல்ல, மாம்சத்துடைய இச்சைகள் அல்ல, இந்த உலகத்தின் காரியங்கள் அல்ல. இவைகள் எல்லாவற்றையும் விட்டு நீங்க தூர விலகும் பொழுது கர்த்தருடைய மகிமையில வெளிப்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாறுவீர்கள். நான் உங்களோட வசனத்தை வாசித்தேன். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரத்திலே அந்த பதினைந்து பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒன்று யோவான் ரெண்டு, உலகத்திலும் உலகத்திலும் அன்பதாரங்கள் ஒரு உலகத்தில் அன்பு கொண்டால் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தை இச்சை கண்களின் இச்சையும் ஜீவனத்தை பெருமை உலகத்தில் உள்ள பிதாவில் உண்டான அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் அழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். பூமியில் உள்ளாதவர்களை மேலானவைகளை நாடுவதற்கு தேவன் உங்கள் மேல் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். தேவனுடைய சித்தம் உங்களுக்குள் இருக்கிறது.
நான் இந்த உலகத்துல பிறந்தது ஏதோ வாழ வேண்டும், ஏதோ மனப்போன போக்கில வாழ வேண்டும் என்பதற்கு அல்ல. உங்களை கொண்டு ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார், உங்கள் மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், உங்கள் குடும்பத்தின் மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், உங்களுடைய பிள்ளைகள் மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், உங்களுடைய சபையின் மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், உங்களுடைய எதிர்காலத்துல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த சித்தத்தை அறிந்து அதற்காக ஓடுகின்ற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். தேவனுடைய சித்தம் என்ன, என்னுடைய வாழ்க்கையின் அவருடைய நோக்கம் என்ன, திட்டம் என்ன, அதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளும் பொழுது, அதற்கான முயற்சியில் ஈடுபடும் பொழுது தேவனாக கிரியை செய்ய முடியும். ஏனென்றால் நிறைய பேர் மனம்போட போகிற போகிறதுக்கு காரணம் இல்லை, நான் தேவனுடைய சித்தத்தை அறியாதபடி இருக்கிறதுனால. So there is a time, எனக்கு நேரம் இருக்கிறது, ஒன்றும் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ஸோ I do all. ஆனால் ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்தை அறிந்திருக்கும் பொழுது, தேவனுடைய நோக்கத்தை, தேவனுடைய திட்டத்தை அறிந்திருக்கும் பொழுது, அதற்காக ஒவ்வொரு நாளும் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அதற்காக ஓடுகின்ற பிள்ளையாக காணப்படுவான். உங்களை முழுவதுமாக தேவனுக்கென்று அர்ப்பணியுங்கள், அவருடைய சித்தத்திற்கென்று அர்ப்பணியுங்கள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தால் தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து தேவனுடைய சித்தத்தை அறிவதற்கு நாடுங்கள். அவருடைய திட்டம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய ராஜ்யத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும். அதாவது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதுதான் தேவன் எல்லாத்திற்கும் வைத்திருக்கிற ஒரு பெரிதான ஒரு திட்டம் என்னவென்றால் அவருடைய ராஜ்யத்தை நேடுங்கள், அவருடைய ராஜ்யத்திற்கென்று காரியத்தில் ஈடுபடுங்கள். அவருடைய ராஜ்யத்திற்கென்று அநேக பிள்ளைகளை ச-, சபைக்கு கொண்டு வருவதாகட்டும், ஊழியத்துக்கு கொண்டு வருவதாகட்டும், இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடும் பொழுது ஒரு நாளும் இந்த மாம்சத்தின் காரியத்தில் ஒரு நாள் ஈடுபட மாட்டோம். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய நோக்கம் எல்லாமே தேவனுடைய சித்தத்தை செய்கிறபடியாக இருக்கும். பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது என்ற அநேக காரியங்களை ஒன்னு யோவான் ரெண்டிலே நாம் பார்க்க முடியும். இது கடைசி காலமாக இருக்குது. அப்பவுமே கடைசி காலம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எவ்வளவு நாட்கள் இருப்பது என்பது நமக்கு தெரிய தெரியாது. அதை பற்றி நம்ம ஒரு நாளும் கவலைப்படாதபடிக்கு கடைசி காலம்தான், ஆனாலும் தேவனுக்காக செய்கின்றதில் நாம் முழுவதுமாக ஈடுபட வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் வரும் பொழுது என்னுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிற மனுஷனை பாக்கியவான் என்று மத்தேயு இருபத்தி நாலுலே போட்டிருக்கிறது. நான் கடைசி நாட்குள்ள வரும்போது தேவனுடைய சித்தத்தை செய்கின்ற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். உலகத்துக்கோ உலகத்துடைய காரியத்திற்கோ ஒன்றுக்கும் இடம் கொடுக்காதபடி முழுவதுமாக உங்களை நீங்களே அர்ப்பணித்து, ஆண்டவரை, நான் உமக்காக நான் எதை செய்யும் தயாராக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் அந்த உலகத்தில் உள்ள ஆசா பாசைகள் எல்லாவற்றையும் எனக்கு குப்பையா, எல்லாவற்றையும் குப்பை என்று நினைத்து எல்லாவற்றையும் தூக்கி தூர எறிந்து விட்டு ஆண்டவரை நான் உமக்காக ஓட நான் ரெடியா இருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்ய நான் ரெடியா இருக்கிறேன். உம்முடைய பாதத்துல நிறைய பேருக்கு தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய ஊழியம் என்ன, தேவனுடைய காரியங்கள் என்ன அப்படின்னு நிறைய காரியம் தெரியாம இருக்கலாம். அவருடைய பாதத்துல உட்காருங்க. ஒவ்வொரு நாளும் இரவு தேவனுடைய வேலையை முடித்து விட்டு தேவனுடைய சமூகத்துல உட்காருங்க. தூங்குவதற்கு முன்பதாக தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி கேளுங்க. It takes time. கொஞ்ச நாளுக்குள்ள எடுக்கும் அவருடைய. ஏன்னா கடவுளுக்கு காத்திருக்கிறவர்கள் தான் புது பலன் அடைய முடியும். அப்பொழுதுதான் கர்த்தர் அவளோடு கூட பேசுவார். சில நேரம் ஒரு வாரம் ஆகலாம், ரெண்டு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம். தேவனோடு கூட அவருடைய சன்னிதானத்துல உட்கார்ந்து கர்த்தருக்கு காத்திருந்து தேவனுடைய சமூகத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்படுத்தின காரியம், அந்த திட்டத்தை, அந்த நோக்கத்திற்காக நீங்கள் ஓடும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு செய்கின்ற காரியங்கள் மிக பயங்கரமாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் கர்த்தருடைய மகிமையிலே வெளிப்படுகிற பிள்ளைகளாக வருவீர்கள். தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உலகத்திற்கு, உலகத்துடைய காரியத்திற்கு ஒரு நாளும் முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு தேவனுக்காக செயல்படுகிறவர்களை உங்களை முழுவதுமாக அர்ப்பணிங்கள். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.